ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உருளைக்கிழங்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோராலும் மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய அற்புதமான காய்கறி வகைகள்ல ஒன்று. இதுல கார்போஹைட்ரேட், புரதம், அத்தியாவசிய கொழுப்புகள் அதிகம் காணப்படுது. உருளைக்கிழங்கு நம்ம சருமத்தை அழகாக்குது, சருமத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. உருளைக்கிழங்கு அதிக மாவுச்சத்து நிறைந்தது. இதுல நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் காணப்படுது. உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட்கள் அதிகம் காணப்படுது. இது நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலின் முக்கிய ஆதாரமா இருக்கு. அதுக்கப்புறமா நார்ச்சத்து. உருளைக்கிழங்குல நார்ச்சத்து அதிகமா இருப்பதால இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கவும் உதவுது. நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு நோய், குடல் புற்றுநோய் போன்ற அபாயங்களை குறைப்பதா ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டுமல்லாம நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் செரிமான மண்டல செயல்பாடுகளை ஊக்குவிக்குது. உருளைக்கிழங்குல நார்ச்சத்து அதிகம் இருப்பதால இதை பயன்படுத்துவது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். உருளைக்கிழங்குல vitamin C, vitamin B6, vitamin B9 உள்ளிட்ட பல்வேறு வைட்டமின்கள் அதிகம் காணப்படுது. அது மட்டுமல்லாம இதுல பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு உள்ளிட்ட பல தாதுக்களின் மூலமா இருக்கு. இந்த வைட்டமின்கள், தாதுக்கள் நோய் எதிர்ப்பு மண்டல செயல்பாடுகளை அதிகரிக்குது, நோய் தொற்றுக்கு எதிராக போராட உதவுது, காயங்களை மிக வேகமா குணப்படுத்துது, எலும்புகளை வலிமையாக்குது, ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்துது. இப்படி பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு வைட்டமின்களும் தாதுக்களும் முக்கியம். அதுக்கப்புறமா ஆன்டி ஆக்சிடென்ட்கள். உருளைக்கிழங்குல பிளேவனாய்டுகள் மற்றும் கரோட்டினாய்டுகள் உட்பட பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்த பிரச்சனையிலிருந்து நம்ம உடலை பாதுகாக்க உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் இதய நோய் மற்றும் புற்றுநோய் உட்பட பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டிருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் செல்கள்ல இருந்து ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி ஆக்சிஜனேற்றத்தால் ஏற்படக்கூடிய செல் சேதத்தை தடுக்க உதவுது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை உணவில் எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.